ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பரான ஆற்று மீன் தான் வாங்க போகிறோம். மீன் வந்து ஒன்று ஒன்றா இப்போ தான் விழுந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் பட்டுக்கோட்டைக்கு போயிட்டு நானும் ஹஸ்பண்டும் வரும்போது எங்கள் அம்மா வீட்டு ஊர் வழியாக தான் போகணும் பட்டுக்கோட்டைக்கு போகும்போது. சரி, வரும்போது இந்த மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஒன்று ஒன்றா விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்மளும் வாங்கிக்கிட்டு இங்கே வீட்டுக்கு வந்தாச்சு. நல்லா சூப்பராக உயிர் மீன், ஒன்றுமே ஆகலை. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ சுத்தமாக நான் வந்துட்டு இந்த மீனை க்ளீன் பண்ணோன்னா தான் ஒன்றுமே பண்ணாது. இல்லைன்னா சில பேருக்கு வந்து வயிற்று வலி, டயரியா மாதிரி போக ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணால் அந்த செதில் எதுவுமே இல்லாமல் உள்ளரியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா மீன் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மீன் வந்துட்டு ஆற்றுல தண்ணி வரும்போது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் ஆற்று வெளிச்சி ஆற்று பொடின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு அந்த டைமில் வாங்கி சாப்பிட்டா தான். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நானும் எப்போயாவது வாங்குவேன். ஆனால் கண்டிப்பாக வாங்கி ஒரு டைமாவது சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீன். அதனால் வாங்கிட்டு வந்து இப்போ நல்லா சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்துட்டு பாதி அளவு மீனை வந்துட்டு நம்ம வறுக்க போகிறோம். பாதி அளவு மீனை நான் குழம்பு செய்ய போகிறேன். குழம்போட வீடியோ வந்துட்டு வரும். இப்போ வந்துட்டு நம்ம வறுக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள், பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துட்டு இது கூட நம்ம தேவையான அளவு மீனை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு மூணு மீன் வந்துட்டு கொஞ்சம் பெரிய மீனாக போட்டாங்க. அதையும் நான் அரை அரிஞ்சு இதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுற வேண்டியதுதான். இதில் பூண்டு இஞ்செல்லாம் சேர்த்து ச வறுத்தோன்னாக்கா நல்லா வாசமாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். பச்சரிசி மாவு போடுறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளெல்லாம் எதுவுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம சதை தனியாக அந்த முள் தனியாக வந்துடும் இந்த மீனில். அது ஒன்று தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு மீன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா சூடானதும் வறுத்து எடுத்துட வேண்டியதான். இதோட குழம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வித்தியாசமாக தான் நான் வதக்கி அரைச்சி தான் நான் அந்த குழம்பு செய்ய போகிறேன். அதோடய வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக நல்லா முறுமுறுன்னு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சாதத்துக்கு கூட சாப்பிட்டுக்கல, சும்மாவே பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ஒரு டைம் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எப்போயாவது தான் நமக்கு கிடைக்கும். கடல் மீன்கள்லாம் எப்போனாலும் கிடைக்கும். இந்த மீனெல்லாம் வந்துட்டு ஆற்றுல தண்ணி வரும்போது மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.